பிரபல மருத்துவமனை சார்பாக நரம்பியல் அறுவை சிகிச்சை தொடர்பான ஃபோகஸ்டு அல்ட்ரா சவுண்ட் தொடர்பான சர்வதேச கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்தியாவில் முதன்முறையாக கோவையில் நடைபெற்ற இதில் உள்நாட்டு மட்டுமின்றி ஜப்பான், கொரியா, ஸ்பெயின் உள்ளிட்ட நாடுகளில் இருந்து மருத்துவர்கள் பங்கேற்றனர். சன் நோய் எனப்படும் நரம்பியல் சார்ந்த சிகிச்சைக்கு பயன்படுத்தப்படும் நவீன தொழில்நுட்பம் புற்றுநோய் போன்ற நோய்களுக்கும் பயன்படுத்துவது தொடர்பான ஆராய்ச்சிகள் நடைபெற்று வருவதாக ராயல் கேர் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையின் பிரபல நரம்பியல் சிகிச்சை நிபுணர் மாதேஸ்வரன் கோவையில் தெரிவித்தார். பார்க்கின்சன் எனும் மூளை நரம்பியல் தொடர்பான சிகிச்சையில் அதிநவீன தொழில்நுட்பமான போக்கஸ்டு அல்ட்ரா சவுண்ட் முறையில் கத்தியின்றி தலையில் எந்தவிதமான துளைகள், கீறல்கள் இல்லாமல் அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்படுகிறது. இந்தியாவில் முதல் மருத்துவமனையாக இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வரும் கோவை ராயல் கேர் மருத்துவமனை இது தொடர்பான மருத்துவ கருத்தரங்கை கோவையில் நடத்தியது. மேலும் போக்கஸ்டு அல்ட்ரா சவுண்ட் சிகிச்சை தொடர்பாக இந்திய அளவில் முதல் முறையாக நடைபெற்ற சர்வதேச கருத்தரங்கில் உள்நாட்டில் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் கொரியா, ஜப்பான், பிரிட்டன் உள்ளிட்ட வெளிநாடுகளிலிருந்தும் மருத்துவர்கள் பலர் கலந்து கொண்டனர். இது குறித்து நரம்பியல் சிகிச்சை நிபுணர் மருத்துவர் மாதேஸ்வரன் கூறுகையில், கத்தியின்றி ரத்தம் வராமல் அறுவை சிகிச்சை செய்யும் உலகின் அதிநவீன சிகிச்சையாக இந்த சிகிச்சை முறை மேற்கொள்வதாகவும், இது குறித்து மருத்துவர்கள் தெரிந்து கொள்ளும் விதமாக இந்த கருத்தரங்கம் நடைபெறுவதாக அவர் தெரிவித்தார். இதில் கலந்து கொள்ளும் மருத்துவர்களுக்கு இந்த சிகிச்சை குறித்து நேரடி பயிற்சி வழங்கும் விதமாக நோய் பாதித்த இரண்டு பேருக்கு அறுவை சிகிச்சை செய்வதை காணொலி காட்சி வாயிலாக நேரடியாக ஒளிபரப்புவதாகவும், இக்கருத்தரங்கம் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்பிக்கை தெரிவித்தார்.